Hi viewers, யாழ் மாதிரி வழக்கொழிஞ்சு போய் இப்போ பயன்பாட்டிலே இல்லாத ஒரு மன்னர் காலத்து பழைய இசைக்கருவியை ராஜா சார் பயன்படுத்தி நிறைய ஹிட் பாடல்களை நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? இன்ஃபேக்ட் அந்த இசைக்கருவியோடைய சவுண்ட் ரொம்ப ஒரு மெஸ்மரைசிங் கிக்கை நமக்கு கொடுத்துருக்கு. அது என்ன கருவி, அந்த பாடல்கள் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஓ இதுதான் அந்த இசைக்கருவியோட சவுண்டா அப்படின்னு நீங்க எல்லாமே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் சுவாரஸ்யமான பதிவுகளை நான் உங்களிடம் வந்து சேர்க்க முடியும். என்ன Deepa Reflectsல சேர்ந்துட்டீங்களா? ஓகே, nakara என்று பெயர் கொண்ட அந்த இசைக்கருவியை பற்றின கிளிப்பிங்கும் ராஜா கொடுத்த ஹிட் சாங்ஸும்.
புது இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்ல முடியாது, ரேர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சாங்ல. அதை பத்தி அவரே சொன்னார்னா நல்லா இருக்கும். அண்ணனே, ஆனா இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த பாட்டுல எந்த இடத்துல பயன்படுத்துனீங்க, ஜென்ரலா இது ஏன் ரேர் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்றோம், அதை பத்தி.
இந்த இசைக்கருவி பேர் வந்து nakara, கிடிகட்டின்னு சொல்லுவாங்க. இந்த இசைக்கருவி பார்த்தோன்னா நீங்கள் வந்து மன்னர் காலத்தில் ராஜாவின் வரும்போது இந்த இசைக்கருவி வந்து இசைப்பாங்க. இப்போ பார்த்தோன்னா இந்த இசைக்கருவி வந்து மதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரன் கோயிலில் வந்து இன்னும் இந்த இசைக்கருவி வந்து மியூசியமாக வச்சுருக்காங்க. இது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இப்போ மன்னர்கள் வந்து ஒரு நாளைக்கு விரதம் இருப்பாங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்ட பிறகு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அப்படி அபிஷேகம் பண்ணிட்டு சாப்பிடக்குள்ள அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பாங்க. இந்த இசைக்கருவியை வாசிப்பாங்க. வாசி அந்த சத்தத்தில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டாங்க சொல்லிட்டு இதை அந்த சாப்பாடு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இது நாளடைவில் வந்து நிறைய கரகாட்டம், நையாண்டி மேளம் இதில் பயன்படுத்தினாங்க. ஒரு காலத்தில் தவிலுக்கு இணைய வாசிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து யாருமே இந்த கருவியை வந்து வாசிக்கிறது கிடையாது. இப்போ யார் வாசிட்டு வருகிறாங்கன்னா ilayaraja சார் வந்து அந்த காலத்திலே நிறைய பாடல்களில் இந்த இசைக்கருவி வந்து பயன்படுத்திட்டாங்க. குறிப்பாக வந்து இதை நான் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஊரில், என்னோட ஊர் வந்து கரிக்கலாம்பாக்கம், அதாவது பாண்டிச்சேரியில் உள்ள கரிக்கலாம்பாக்கன்ற சிறு கிராமம், அங்கே தான் என்னுடைய ஊர். அந்த ஊரில் உள்ள பசங்களுக்கு பூரா ஃப்ரீயாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினாறு இசைக்கருவி நான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன். அது நாட்டுப்புற இசைக்கருவி. ராஜா சார் என்னென்ன பாடல்கள் இதை பயன்படுத்திக்கிறாங்கன்னு இப்போ பார்க்கலாம்.
தரர தர தாரர.
செய்திய கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு, ஒரு கேக்குது பாட்ட நின்னு, ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவல வாடப்பட்டு.
எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா எல்லாத்திலும் கெட்டிக்காரன். எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா எல்லாத்திலும் கெட்டிக்காரன். செந்தூருக்க கொட்டுக்காரன் ஐயா செவள கால மாட்டுக்காரன். செந்தூருக்க பொட்டுக்காரன் ஐயா செவள கால மாட்டுக்காரன். மான் கூட்டம் மீன் கூட்டம் வேடிக்கை பார்க்கின்ற கண்ணிரண்டிலே என்ன மயக்கம்.
நாரான நானான தானான நானான தன்னனான தன்னனான.
இந்த கருவியோட சவுண்டை கேட்டதுக்கு அப்புறம் அட இது ஏன் பயன்பாட்டுல இல்ல, மியூசிக் டைரக்டர்ஸ் இதை பயன்படுத்தலாம்ல அப்படின்னு ஒரு ஏக்கமே வந்தது இல்ல? உண்மைதாங்க, ராஜா சாருடைய இசையில இசைக்கருவிகள் தான் நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும், பங்கேற்கணும் அப்படின்னு ஏங்கணும். ஏன்னா அவருடைய கோல்டன் பீரியட்ல வயலின், ஃப்ளூட், கிட்டார்னு ஒவ்வொரு இசைக்கருவியும் ராயல் சிம்மாசனம் கொடுக்கப்பட்டு எல்லாம் ஆட்சி பீடத்துல இருந்தன. ஒன்றோடு ஒன்று உறவாடி கொண்டு, உரையாடி கொண்டு, டூயட் பாடிக்கொண்டு. ஜஸ்ட் ஒரு மாட்டுத்தோல் மத்தளமும் காட்டு மூங்கிலும் கொட்டாங்குச்சி வயலினும் போதும் ராஜா சாருக்கு அவருடைய பாடல்களை இனிக்க செய்வதற்கு. சில சமயம் அது கூட அவருக்கு தேவையில்லை, இயற்கையா கேட்கிற ஒலிகளையே இசையாக்குவார். ஒரு பாட்டுல வந்து குயில் கத்துற ஒரு சவுண்டை அப்படியே பாடலோட இசையா பிளெண்ட் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் குயில் மாதிரி கூவுவாங்க. என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? எஸ், ஆயிரம் மலர்களே. குயில் கூட கத்த வேண்டாங்க, துணி துவைக்கிற சத்தம் மாதிரியான உழைக்கும் மக்களின் சத்தங்களையும், சொடக்கு போடுற சத்தம், ஜாகிங் ஷூவோட ஒலி, இதையெல்லாம் இசையாக்குனவர் ராஜா சார். எல்லா இசைக்கருவிகளையும் யாரும் பயன்படுத்தாத வகையில பயன்படுத்தின ராஜா சார் கிட்ட போய் நீங்க யூஸ் பண்ணதுலயே மிகச்சிறந்த இசைக்கருவி எது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மனம்தான் ஆகச்சிறந்த இசைக்கருவி அப்படின்னு சொன்ன அவரோட பதில் அழகானது மட்டுமில்ல, ஆழமானதும் கூட. பதிவை ராஜா சார் ரசிகர்களுக்கு விருந்தாக்குங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடும் இனிய கதைகளோடும் பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.